கையில எடுப்பேன்.
அதனாலதான் உங்க பேரு மட்டும் நான் கேட்டேன்.
புறகுலத்திலே உதித்தேன்னு சொல்லியிருக்கேன்.
அருமை அண்ணார் ரத்னப்ப அண்ணார், தயவு செய்து வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்கண்ணே, கொஞ்ச நேரம் வாசிங்க.
ஏன்
வாங்க வாங்கண்ணே, வாங்கண்ணே, வாங்கண்ணே.
பெருமை
இல்லை நீங்க வாங்க.
ரொம்ப
தம்பி பிரகாஷ் கூப்பிட்றாப்புல, வாங்க
ஏன் அப்படிலாம் இல்லை
ஆனா
வாங்கண்ணே.
அண்ணே, வாங்க. கதை படங்கள் இருக்கு.
இதை எடுத்துட்டு வாங்க.
வாங்க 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 அண்ணே,
பெட்டி பெட்டி எடுத்துட்டு வாங்க.
புறகுலத்திலே உதித்தேன்.
அண்ணே வாங்க வாங்கண்ணே, நீங்க வாங்க.
வாங்கண்ணே. பெட்டி பெட்டி வாலி மத்திக்க, பெட்டி வாலி மத்திக்க. பேச.
ஆகையினாலே உங்க பேரை ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, இந்த உலகத்துல வந்த உடனே நீங்கள் யார், உங்க பேர் என்ன, உங்க ஊர் என்ன அப்படி என்பது கேட்பது உலக வழக்கம்.
ஆமா,
அந்த உலக வழக்கத்தின் மாறாமல் உங்களை பற்றி
என்னுடைய குலத்தை பத்தி தானே கேட்டீங்க. நான் தான் புறக்குலத்திலே உதித்தேன்னு சொல்லிட்டேனே.
அன்புடனே உணகின்ற, அன்புடனே உணகின்ற தாய் தந்தை பேரனவோ, அன்புடனே உணகின்ற தாய் தந்தை பேரனவோ, அம்மா அம்மா.
அன்னை நம்பிராஜன் என்பார், அன்னை நங்கை மோகினி என்பார், அன்னை ராஜன் என்பார். அதாவது தந்தை நம்பிராஜன் என்பார், தாய் நங்கை மோகினி என்பார். சுவாமி
அன்புடனே உன்னை ஊரார், அன்புடனே உன்னை ஊரார் அழைக்கும் நாமம் என்ன, அன்புடனே உன்னை ஊரார் அழைக்கும் நாமம் என்ன, அம்மா அம்மா.
வள்ளி என இவ்வனத்தில் வாழ்வோர் எல்லாம் அழைப்பார், வள்ளி என இவ்வனத்தில் வாழ்வோர் எல்லாம் அழைப்பார். சுவாமி சுவாமி
கிள்ளை மொழி வள்ளி நீ கேவலமாய் காவல் செய்தாய், கிள்ளை மொழி வள்ளி நீ கேவலமாய் காவல் செய்தாய், அம்மா அம்மா.
தள்ளலாமோ எங்கள் கூற ஜாதி வழக்க தொழிலை, தள்ளலாமோ எங்கள் கூற ஜாதி வழக்க தொழிலை. சுவாமி, இது எங்களுடைய குல தொழில். இதை போய் கேவலமா காவல் செய்யறேன்னு சொல்றீங்க.
காவல் என்பது ஒரு பெண்மணிக்கு, ஒரு பெண்மணி இறக்கும் வரை ஒரு பெண்மணிக்கு ஒரு ஆண்மகன் தான் காவலாக இருக்க வேண்டும்.
அந்த காவல் என்பது வேறு.
அப்படி இருக்க
இது இந்த இடத்துல கருந்தனை சிந்தனைகள் விதைக்கப்பட்டு, சிந்தனைகள் விதைக்கப்பட்டு வள்ளியாகிய நான் காவலுக்கு வந்திருக்கேன்.
அம்மா கருந்தனையும் செந்தனையும் நிலைச்சிருப்பதல்ல, எள்ளும் திணையும் 70 நாள் தான்.
ஆமா, இந்த உலகத்துல எதுதான் நிரந்தரமானது?
ஆனால் இந்த இடத்துல எனக்கு கருத்து தான் முக்கியம், எதுவுமே கிடையாது.
எதுவுமே நிரந்தரம் இல்லாததானே.
ஆனா உங்க வாழ்க்கை நிரந்தரமா செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
பருவ காலத்தை வீணாய்
பருவ காலத்தை வீணாய்
பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
மருவிய வீரனை
விதி விதி என்பதெல்லாம், விதி விதி என்பதெல்லாம் வார்த்தை அல்லவோ தாயே.
என்பதில்லாவிட்டால் விண்ணீது மண்ணீது
பாலும் பசியார பாலும் பசியார காலம் ஒன்று வேண்டுமோ தாயே.
பாலோடாயினும் காணும் பாலோடாயினும் காணும் அறிந்து கொள்ள வேண்டும் முனியே.
களிருந்தும் நடக்க களிருந்தும் நடக்க கருதாமல் இருப்பாரோ தாயே.
காலம் தனக்கே செய்த காலம் தனக்கே செய்த கோலமல்லவோ வேணும் முடியே.
நாடார் குறை தீர்க்க, நாடார் குறை தீர்க்க வேலாயுதன் அல்லவோ தாயே.
பெண்ணாயின் இடத்தவன் பெண்ணாயின் இடத்தவன் பெருமை பேசுகிறேன் முடியே.
கழுகுமலை குமரன், கழுகுமலை குமரன் கௌரவம் தெரியுமா தாயே.
செழுகதி வேலவனே செழுகதி வேலவனே செழுகதி வேலவனே தெரிந்து செய்வதும் என்ன? ஏன் அவருடைய அருமை பத்தி பேசுறீங்க?
அவன் பெருமையை பத்தி உமக்கு என்ன தெரியும் அம்மா?
தெரியும்,
ஏன்னா அவன் சாதாரண ஆள் அல்ல.
தெரியுமே.
என் தந்தைக்கு 4 முகம், சிவபெருமானுக்கு 5 முகம், என் தலைவனுக்கு 6 முகம்.
ஆமா, சரி.
இவர்கள் எல்லாம் 4 முகமும் 5 முகமும் வைத்திருக்கிறார்கள் தவிர அந்த 4 முகத்தை என் தந்தையாகப்பட்டவன் பிரம்மன் ஒன்றாக்கி காட்ட முடியவில்லை.
உங்களுக்கு ஒரு முகம் தானே?
ஆனா பிரம்மே 4 முகத்தோடு இருக்கிறார், ஒன்றாக காட்ட முடியல. ஆனா என் தலைவன் முருகன் தான் 6 முகத்தை ஒன்றாக்கி அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்புதோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் வடிரெண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உரித்தனன் உலக உயிர்.
இதெல்லாம் ஏன்
அப்பேற்பட்ட என் தலைவன் முருகனாகப்பட்டவன் 6 தலையை ஒன்றாக்கி திரும்பி மறுபடியும் அந்த ஆறு தலையை விரிச்சு காட்டின. சுருக்கவும் தெரியும் விரிக்கவும் தெரியும் தலைவன் முருகனுக்கு.
உங்களுக்கு தெரியாதுல்ல?
அப்பேர் எனக்கு என்ன, எனக்கு நீட்டவும் தெரியும் சுருக்கவும் தெரியும், அவ்வளவுதான்.
நல்லா இருப்பிய. வந்ததுல இருந்து அவருடைய பெருமையிலே பேசுறீங்களே. உங்களுக்கு நீங்க நீட்டினாலும் சரி சுருக்கினாலும் சரி எனக்கு அது தேவையில்லை.
அது விருக்கவ விரிப்பா சுருப்பா, அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, எனக்கு நீட்டவும் தெரியும் சுருக்கவும் தெரியும், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
என்ன செய்ய முடியும்?
ஏன் இவரை பத்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஏன் கண்டனப்படி வந்து
இந்த வெண்கானில் வந்து இப்படி தனியாளாகி
இந்த வல்கானில் வந்து இப்படி தனியானாகி
செந்தினை குணம் காத்திந்த சிறுகுடி வாழ்க நன்றோ. செந்தினை குணம் காத்திந்த சிறுகுடி வாழ்க நன்றோ. கந்தன் சொல்படி கழுகு மாமலைக்கு வந்தார். சுந்தர மகளே நித்திய சுகந்தனில் இருக்கலாமே. சுந்தர மகளே நித்திய சுகந்தனில் இருக்கலாமே. முருகன் திருமால் மருகன் பெருமை.
முருகன் திருமால் மருகன் பெருமை.
அந்த முக்கண்ணனுக்கும் இல்லை திருத்தணிகாச்சலம் முருகன் திருமால் மருகன். முருகன் முருகன் திருமால் மருகன் பெருமை. அந்த முக்கண்ணனுக்கும் இல்லை திருத்தணிகாச்சலம் முருகன் திருமருகன் பெருமை. இருந்தாலும் மனதவனை கண்டான். இரு நாடும் மனதவனை கண்டான். இழகும் பழி கழிவும் கிடவளரும் திருத்தணிகாச்சலம் முருகன் திருமால் மருகன் பெருமை.
அந்த முக்கண்ணனுக்கும் இல்லை திருத்தணிகாசலம் முருகன் திருமால் மருகன் பெருமை. முருகன் திருமால் மருகன் பெருமை. அந்த முக்கண்ணனுக்கும் இல்லை திருத்தணிகாசலம் முருகன் திருமால் மருகன் பெருமை. கார்த்திகை பெண்கள் ஓர் ஆறு பேரும் கண்ணில் கழிக்க வரும் பாலன். கார்த்திகை பெண்கள் ஓர் ஆறு பேரும் கண்ணில் கழிக்க வரும் பாலன். ஏது காணும் மாமணி மாமணி வேளா, எதிர் காணும் மாமணி மாமணி வேளாய் கந்தவடி வேலன். அச்சாசூரனை அன்று கொள்ளும் காதல் ஏறும் மயில் மீது ஆடகர தோழன் கொத்த கடம்பன் மலரடிகள் சீலன் புகழற்றவன் அகமற்றவன் இகழற்றவன் புகழ் பெற்றவன் முருகன். புகழற்றவன் அகமற்றவன் இகழற்றவன் புகழ் பெற்றவன் முருகன் திருமால் மருகன் பெருமை. அந்த முக்கண்ணனுக்கும் இல்லை திருத்தணிகாசலம் முருகன் திருமால் மருகன் பெருமை. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரமனாட கோனாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சரன் முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குடந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு 18 முடியாட அஷ்டதிக் பாலகர்களாட நரை தும்ப எருதாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினை ஓட உனைவாடி இணை நாடி இதுவேளை விருதோடி ஆடி வருவாய்.
கடவுளே, புளியது பசுவின் தோலை போர்த்தி முன் திரிவதி புளியது பசுவின் தோலை போர்த்தி முன் திரிவதி போல் வழிபெறும் பவவேடத்தை வஞ்சனையாக கொண்டு வழிபெறும் தவவேடத்தை வஞ்சனையாக கொண்டு நடியவனின் இடங்கள் பேசி நடியவனின் இடங்கள் பேசி நயமொழி உரைத்து பழிபெறும் பிச்சையாலே அப்பாலனை மனம் செய்தேனோ.
ஒரு நாள்
மனம் செய்வேனோ, மனம் செய்வேனோ, மனம் செய்வேனோ, மனம் செய்வேனோ, மனம் செய்வேனோ.
சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, நானே சும்மா சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அள்ளும் பகலும் என்ன அவஸ்தையை
பொய்யானதவரே துணிந்து வந்தவர்
பொய்யான தவறே
புவியின் போர் சொல்லி புகழும் நாரதர் கைவரிசை செல்லாது.
உனக்காகவே சொன்னேன், ஓஹோ
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
நினைத்து நிற்காமை எங்கேனும் போய்
வேறொருவரும் இல்லை
கூடி கொடுப்பது கோத்திரத்தின் முறையும், கோத்திரத்தின் முறையும் உடனே சொல்ல கைவரிசை.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை, கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை. வேண்டிய உன்னை காட்டி மர சொல்லும்.
திருட்டி நாரதமுனி, திருட்டி நாரதமுனி, திணை புனர் குரதி இடத்தினில் திணை புனர் குரதி இடத்தினில் திருட்டி நாரதமுனி, உருட்டு புரட்டு விரட்டிரு அடிக்கடி, உருட்டு புரட்டு விரட்டிரு அடிக்கடி, புரட்டு கமாயரியும் முரட்டு ஜாதிகள்
நாட்டில் வாழ் வேடுவர்கள் பல்வனஞ்சேரி நாட்டில் பிறந்தாயோ.
எங்கே? வேட்டுவர்க்கென்ன வரம், என்ன வரம், என்ன நலம் எங்கே? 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 பழிகாரி மனக்குடத்தை, பழிகாரி மனக்குடத்தை, பரம்பொருளை இகழ பரம்பொருளை இகழ தரம் உனக்கு. பழிகாரி மனக்குடத்தை தன்னையும் அறியாமல், தன்னையும் அறியாமல், என்னையும் மதியாமல், மின்னழும் உலக வாயை வாயாமல் முன்னவனை பேச என்ன தெரிந்து கொண்டாய்? முன்னவனை பேச என்ன தெரிந்து கொண்டாய்? முரட்டுத்தனம் பிடிக்கும், முரட்டுத்தனம் பிடிக்கும் வரட்டுவம் உமக்கதற்கு. பழிகாரி மனக்குரத்தி, குரத்தி.
என்னுடைய பருத்தம் இல்லையா?
உனக்கும் அந்த முருகனுக்கும் நான் திருமணத்தில் அண்டம் பகிரண்டம் மண்டலமும் புகழ் தென்னிறை 14 உலோகமும் அஷ்ட தீவாந்திர தேவர்களும் புகழ்பாலன் சிவபாலன் அவன்தான் உனக்கு மணவாளன்.
கடவுளே,
உனக்கும் அந்த முருகனுக்கும் திருமணத்தை விட்டு வைக்கவில்லை.
எனக்கு வேண்டாம்.
என் பேர் நாரதம் அல்ல, அணிந்திருப்பது முப்படை நூலும் அல்ல.
இல்ல இல்லவே இல்ல இல்ல. போயிட்டு வச்சுக்கிறாரா? வச்சுக்கிறார். ஆமா.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இப்படி ஒரு நடிப்போட
கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, என்ன பண்ணிக்க ரொம்ப அமைதியா உட்காந்துருக்காரு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கேட்க மாட்டாரா? எங்க எப்ப?